அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே கவிதா, பகுதி எண் நானூற்றி இருபத்தி ஒன்று. இன்னைக்கு நம்ம சிவனோட பாடல் பார்க்கலாம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவஹரனே சொன்னாச்சலமே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம், புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவமும் நம சிவாய. கலியின் தீமையாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதளே போற்றி. சிவமும் நமச்சிவாய. தவமே செய்யும் தவபோனத்தில் ஜோதி லிங்கனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமசிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம். மணிபூரகமாய் சூட்சம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவமும் நமச்சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கல் வண்ணா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அன்பே சிவாயம், அனிதே சிவாயம், பண்பே சிவாயம், பிரிவே சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நினைத்தது உடனே முக்தி தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவோம் நமச்சிவாய. நிம்மதி வாழ்வின் நித்தம் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அருளே நமச்சிவாயம், அழகே நமச்சிவாயம், இருளே நமச்சிவாயம், இனிமை நமச்சிவாயம். சித்தர் பூமியாய் சிவாலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவமும் நமச்சிவாய.
பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவனே சிவபெருமானே போற்றி. ஹரவும் நம சிவாய. உருவே நம சிவாயம், உயிரே நம சிவாயம், அருவே நம சிவாயம், அகிலம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அன்னை ஊமைக்கிடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவவும் நம சிவாய. சொன்ன வண்ணம் செய்யும் நா நாதனை சொன்ன சொன்ன சலனே போற்றி. ஹரவும் நம சிவாய. ஆதியும் நம சிவாயம், அந்தமும் நம சிவாயம், ஜோதியும் நம சிவாயம், சுந்தரம் நம சிவாயம். சூரியன் சந்திரன் அஷ்டவசுங்களுக்கு தொழுந்திடும் நாதா போற்றி. சிவமும் நமச்சிவாயம். சுந்தர உன்னமிடம் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி.